ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம கடல மாவு போண்டா எப்படி டீ கடையெல்லாம் சாப்பிடுவோம்ல அந்த மாதிரி செய்யலாம். அதுக்கு கடல மாவு போட்டுக்கலாம். கடல மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம். அரிசி மாவு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் கொஞ்சம் அரிசி வச்சு போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒன்று, கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி தழை, ஒரு பச்சை மிளகா தான் போட்டுக்கலாம். அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். சோடா உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். போதும், நான் நல்லா போட்டு இது நல்லா பெசரிக்கணும். பெசரிட்டு வெங்காயம் எல்லாமே ஒட்டுக்கா வர மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொதிக்கிற எண்ணெய் மட்டும் இதில் ஊற்றிக்கலாம். சுட சுட கொஞ்சம் கொதிக்கிற எண்ணெய் போண்டா நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ நல்லா எல்லாம் கலந்து விட்டாச்சு. தண்ணி தெளித்து தெளித்து பிணைஞ்சிக்கலாம். தண்ணியில் கொஞ்சம் தெளிச்சுக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்தால் கடுக்கு கடுக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் குழ குழ இருந்தால் தான் போண்டா நல்லா இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, போண்டா போட்டுக்கலாம். நல்லா பொறு பொறுன்னு நல்லா போண்டா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், போண்டா வெந்துருச்சு, எடுத்துடலாம். பொறு பொறுன்னு சூப்பரான போண்டா. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு, எடுத்துடலாம். சூப்பரான போண்டா பாருங்கள், வெங்காய போண்டா சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த மாதிரி போண்டா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். பாய்.